ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். யானை கிட்ட பார்த்தா சேது நல்லா வசமா சிக்கிக்கிறாரு. சேதுவை பார்த்தா யானை அந்த தும்பிக்கையில பிடிச்சி அப்படியே தூக்கி சுத்தி சேது ஒரு மரத்துல தூக்கி அடிச்சிருது. சேது பார்த்தா தலையில பயங்கரமா அடிபட்டு சேது மயங்கி கீழே விழுந்துடுறாரு. சேதுக்கு சுயநினைவே இல்லாம அப்படியே ரொம்ப நேரமா கிடக்காரு. இங்க பார்த்தா சேதுவை தேடி தமிழ் காட்டுக்குள்ள வராங்க. என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கவும் சேது பார்த்தா ஒரு இடத்துல மயங்கி கிடக்காரு. எங்கேதான் இருக்கீங்க, எங்கெங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. சேது வாழையே காணா. சேதுவோடைய ட்ரெஸ் பார்த்தா ஒரு இடத்துல கிழிஞ்சு கொஞ்சோண்டு கிடக்கு. இதை பார்த்து தமிழ் எடுக்கவும் இது அவர் போட்டிருந்த ட்ரெஸ் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா தமிழ் பார்த்தா சேதுவை தேடிட்டு வராங்க. சேது பார்த்தா அந்த இடத்துல மயங்கி கீழே கிடக்காரு. என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் அழுது கத்தி கூப்பாடு போட்டு சேதுவை எழுப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா சேது எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. சரி இங்கேதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா திரும்பி வேகமா காட்டுல இருந்து வெளியே வந்து, மாமா அவர் உள்ளதான் மாமா இருக்காரு, அவர் மயங்கி கிடக்காரு, தலையில இருந்து ரத்தமா வந்துகிட்டு இருக்கு மாமா, சீக்கிரம் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை பார்த்தா வேகமா ராஜாங்கத்தை கூப்பிடவும் ராஜாங்கம் போலீஸ் ஆஃபீஸர், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் பார்த்தா காட்டுக்குள்ள போறாங்க. போயிட்டு சேதுவை ராஜாங்கம் பார்த்ததும் சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பிடிச்சி தூக்குறாரு. சேது பார்த்தா மயங்கி கிடக்காரு. என்ன சேது இப்படி ஆயிடுச்சு சேது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் அழுகவே ஆரம்பிச்சாரு. சேதுவை பார்த்தா போலீஸ்காரவங்க ராஜாங்கம் எல்லாரும் பார்த்தா தூக்கிட்டு வெளியே வராங்க. சேதுவை ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிட்டு போறாங்க. சேதுவை பார்த்தா ஆஸ்பத்திரியிலே அனுமதிச்சாங்க. இங்க சேதுவை டாக்டர்லாம் பரிசோதனை பண்ணிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவர் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்காரு, இவர் உயிர் பிழைப்பாருனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா ராஜாங்கத்திட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க ராஜாங்கம் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிராரு. மோகனால அழுக ஆரம்பிச்சுறாங்க, தமிழும் அழுக ஆரம்பிச்சுறாங்க. எப்படியாவது என் பிள்ளையை காப்பாத்திருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்காரு சார், தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு, ரத்தம் நிக்காம வேற போய்கிட்டு இருந்திருக்கு. இவரை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டிட்டு வந்திருந்தீங்களா கூட இவரை இன்னும் கூட காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரா சொல்லவும் இங்க ராஜாங்கம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிராரு. இங்க ராஜாங்க பார்த்தா தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ மட்டும் காட்டுக்குள்ள போகாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் பிள்ளை இப்படி உயிரோட கிடைச்சிருப்பானானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன மாமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் என் புருஷன், அவர் எனக்கு உயிரோட வேணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க டாக்டர் அவர் உயிர் பிழைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும் தமிழ் பார்த்தா காட்டுச்சியம்மன் கிட்ட வந்து என் புருஷன் எனக்கு உயிரோட வேணும், அவரை நல்லபடியா எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா காட்டுச்சியம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கு. அவர் நல்லபடியா குணமாயிட்டாரா, அவருக்கு உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்ற தட்டிக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், உன் கோயிலை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா காட்டுச்சியம்மன் முன்னாடியே உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா சேதுக்கு சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கு. இங்க ராஜாங்க வந்து டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன டாக்டர் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்கவும், இல்ல சார் ரொம்ப கிரிட்டிக்கல் தான், இவர் உயிர் பிழைக்கிறது வெறும் ஒரு 10% சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் ராஜாங்க பார்த்தா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடறாரு. இங்கே ராஜாங்கம் டாக்டர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, சார் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பிள்ளை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்றோம் சார், ஆனா இவர் கோமாக்கு போக வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இவர் காலம் முழுக்க இப்படியே இருக்கவும் வாய்ப்பு இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் பிள்ளைய மட்டும் எப்படியாவது உசுரோட காப்பாத்தி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு.